Hi, this is V R Ravi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரைஸ் அண்ட் வால்யூமை கம்பைன் பண்ணி இந்த கேண்டிலில் என்ன நடந்திருக்கு, என்ன டைம் ஃப்ரேம் பார்க்குறோமோ, ஒன் ஹவரோ டெய்லியோ இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸோ, அந்த டைம் ஃப்ரேமில் என்ன நடந்திருக்குன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கோ இல்லை ரியலாக அந்த கேண்டில் என்ன நடந்திருக்குன்றதை செக் பண்ணுறதுக்கோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸையும் வால்யூமையும் ஒரு மூணு விஷயமா நம்ம பிரிச்சிருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு கேண்டிலில் narrow candle, average candle, wide candle. வால்யூம்லேயும் high volume, average volume, low volume. வால்யூமை நம்ம இதை எப்படி எதை வச்சு கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, டுவெண்ட்டி டேவோட வால்யூமை ஆவரேஜாக வச்சு இதை கனெக்ட் பண்ணுறோம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெண்டு என்னன்றதை பார்க்கணும். அப் ட்ரெண்டில் இருக்கா டவுன் ட்ரெண்டில் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். Second, wide candle plus high volume or average volume equal to normal. மூணு, narrow candle plus low volume normal. நாலு, wide candle plus low volume abnormal. Narrow candle plus high volume abnormal. Wide candle high volume. ரேஞ்சுன்றது high to low இல்லை லோ டு ஹை. ஒரு நல்ல ரேஞ்ச் கேண்டில் வருது, வால்யூம் அதே அளவுக்கு ஹை வால்யூம் நடந்திருக்கு, ஆவரேஜை விட அதிகமான வால்யூம் நடந்திருக்கு. It is normal. இது கிரீன் கேண்டிலோ ரெட் கேண்டிலோ வால்யூம் அதை மேட்ச் பண்ணுற மாதிரி வந்து ஹை வால்யூமாக நடந்துச்சுன்னா அது நார்மல். இதுவே ரொம்ப ஆவரேஜ் கேண்டில் லோ வால்யூம், இதுவும் நார்மல். இதுவே wide candle low volume below average இது அப்நார்மல். ஏன் இது அப்நார்மல் அப்படின்னா, ப்ரைஸ் நல்லாவே மூவ் ஆயிருக்கு, ஆனால் வால்யூம் ஆவரேஜ் விட ரொம்ப கம்மியாக இருக்கு. இங்கே குவான்டிட்டியான ட்ரேடு உடைய அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. இதை நம்ம ஒரு அளவில் இன்ஸ்டிடியூஷனலுடைய ப்ரைஸை புஷ் பண்ணியிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கலாம். இதுவே ஒரு நேரோ கேண்டில் வால்யூம் வந்து ஆவரேஜ் விட ரொம்ப அதிகமாக வால்யூம் நடந்திருக்கு. இப்போ ப்ரைஸ் ரொம்ப பெருசாக பெரிய அளவில் மூவ் ஆகலை, ஆனால் வால்யூம் இந்த கேண்டில் அதிக அளவான ட்ரேடாக நடந்திருக்கு. அப்போது இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த சின்ன ப்ரைஸ் ரேஞ்சில் அதிகப்படியான பையிங்கோ செல்லிங்கோ நடந்திருக்கு.
அப்படின்றத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது எப்போ அப்நார்மல் விஷயம் நடக்கும் அப்படின்னா, ஒரு அப் ட்ரெண்டு ஸ்லோ டவுன் ஆகும்போதோ இல்லை ரிவர்சல் ஆகிறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்டாவோ இருக்கும், இல்லை டவுன் ட்ரெண்டு முடியிற டைமாவோ இல்லை அங்கே பையிங் அப்சார்ப்ஷன் நடக்கும்போதோ இது நடக்கும். இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. புரியலையா கமெண்ட்ல கொஷின் ரைஸ் பண்ணுங்க, நம்ம இதை லைவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Thank you.